மரியாதைக்குரிய புரட்சி கலைஞர், கேப்டன், தேமுதிக கட்சி தலைவர், இது இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அப்படிப்பட்ட விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு சரித்திரம் படைத்து சகாப்தமானவர். அவர் கூட ஆரம்ப காலத்தில் அவர் வாய்ப்பு தேடுற காலத்துலேருந்து எனக்கு அவரை நல்லா பழக்கம். அதுக்கப்புறமா சினிமாலேயும் வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு இமாலய சாதனை படைச்சார். அதே மாதிரி அரசியல்லையும் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வந்து இது பண்ணார். உடல்நல குறைவு மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் கூட அரசியலில் பல சாதனைகளை அவரால் படைச்சிருக்க முடியும்.
தலைவரோட சில நினைவுகள் இயக்குனர் திரு சுந்தர் சி அவர்கள்.
அவரை பற்றி சுருக்கமாக ஒன்றே ஒன்று சொல்லலாம். என்னென்னா, அடுத்தவங்களுக்கு உதவுற விதத்தில் வந்து அவரை கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை நான் வந்து கண்கூடாவே பார்த்துருக்கேன். புரட்சி தலைவர் எப்படி அவருடைய ஃபோட்டோக்களை எப்போ பார்த்தாலும் திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருக்கலாம்னு தோணுமோ, அந்த மாதிரி நண்பர் விஜயகாந்த் அவர்களுடைய வாழ்க்கையில் அவருடைய என்னென்ன நடந்தது, யாருக்கு எப்படியெல்லாம் உதவி பண்ணாங்க, எப்படியெல்லாம் அவர் வந்து இது பண்ணார் அப்படிங்கிறத எவ்வளோ பேசினாலும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வாழ்க்கை இருந்திருக்கு. சினிமாவுக்கு வர்றவங்க எத்தனையோ விஷயங்கள் எல்லாருமே அவர்கிட்ட கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அவருடைய ரசிகமன்ற தொண்டர்கள், ரசிகமன்ற நண்பர்கள் யாருக்கு எல்லாத்துக்கும் எப்படி ஆறுதல் சொல்லணும்னு தெரியல. ஆனால் அந்த அளவுக்கு எல்லோரும் கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எல்லாத்துக்கும் என்னுடைய என் குடும்ப சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ சினிமா இருக்கிற வரைக்கும் அவருடைய பெயர் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல மனிதருங்கிற பெயர் என்னென்னைக்கு எல்லாராலையும் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
கேப்டனை பற்றி சில நினைவுகள் திரைப்பட இயக்குனர் நடிகர் அண்ணன் பார்த்திபன் அவர்கள்.
அவருடைய இழப்புக்கு எந்த விதத்துலையும் ஈடு செய்ய முடியல. ஸோ மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
மரணம் எல்லாருக்கும் வரும்.
பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் அவருடைய இதை நேற்றுலேருந்து ஒவ்வொன்றும் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
அது இப்படிதான் வரும். ஒரு நடிகர் அப்படின்னா ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தாங்க, எவ்வளோ வாழ்ந்தாங்கன்னு
அவர் எந்த அளவுக்கு அதெல்லாம் பார்க்க பார்க்க மனசுக்கு இவ்வளோ நல்ல மனிதர் இழந்துட்டுமேனு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு நடிகருக்கும் இருக்கிற ரசிகர்கள் மாறுபடுவாங்க. சில பேர் வந்து நடிப்பை ரசிச்சிருப்பாங்க, சில பேர் அந்த அண்ணனோட நடிப்பை ஆனால் விஜயகாந்த் அவருடைய ரசிகர்.
என்றைக்கும் அவர் பெயர் புகழ் நிலைச்சிருக்கும். நன்றி, வணக்கம்.